கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இயேசு இன்றைக்கு வருவாரா? எல்லாருமே இயேசுவை வணங்குகிற பிள்ளைங்க பரிசுத்தமாய் வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்காங்க. எந்த ஒரு நொடி அவர் வருவார், நம்மளை கூப்பிட்டுட்டு போவார். அந்தி கிறிஸ்து ஆட்சி அந்த 7 வருஷத்தில் நம்மளை காப்பாற்ற எப்போ வருவார் அப்படின்னு நம்ம காத்துட்ருக்கோம். இல்லை, செத்தவங்களையும் உயிரோடு எழுப்புவார். எல்லாரையும் இல்லை, இயேசுவுக்குள் இயேசுவை வணங்கி பரிசுத்தமாய் வாழ்ந்த பிள்ளைகளுடைய கல்லறையிலிருந்து அவங்க எழுந்து வருவாங்க. அவங்கள மட்டும் தான் எழுப்புவார். ஆனால் கிரையானிக் என்ற ஒரு கம்பெனி சொல்லிகிட்டு இருக்குது, நாங்கள் தான் முதல் முதலாக இந்த பூமியில் செத்தவங்களை உயிரோடு எழுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. எப்படி இந்த கிரையானிக் கம்பெனி இப்படி சொல்லுது? அவங்க வந்து மரணத்தை அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இந்த உடம்பு திரும்பவும் வரும். ஏன்னா இந்த மூளையில் உள்ள நினைவுகள், இந்த மனிதனுடைய நினைவுகள் அது அழியல. நாங்கள் வந்து எப்படியாவது செத்தவனை நாங்கள் எழுப்பிடுவோம். பணக்காரங்க தான் இந்த கிரையானிக் அந்த கம்பெனி வந்து பணக்காரங்க மட்டும்தான் அந்த உடம்ப வந்து பாதுகாக்க முடியும். ஆனால் இயேசு வந்து தேவன் என்ன பண்ணார், இது மண்ணு தான், இந்த மண்ணுக்கே போட்டுருங்கன்னு சொல்லிட்டாரு. இந்த உடம்ப வந்து ஆபேல வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இறந்தது யாருங்க இந்த பூமியில்? ஆபேல் தானே. ஆபேலுடைய உடம்ப வந்து வச்சுட்டு இருந்தாங்க. புரியல ஆதாம் ஏவாளுக்கும், ஐயோ இந்த பிள்ளை என்ன ஆடு மேய்க்க போக மாட்டேங்குது, இந்த பிள்ளை படுத்த படுக்கையாகவே இருக்குது, படுத்துக்கிட்டே இருக்கானே, தலையில தான் அவன் அடித்தான்ல காயின்னு, ரத்தம் வந்துட்டே இருந்திருக்கு, இவன் ஏன் எழுந்து போகல, இவன் ஏன் எழுந்துக்கல, அசைவு இல்லையேன்னு உட்காந்துட்டு இருக்கும்போது தேவதூதனை அனுப்புனார் தேவன். அவனை அடக்கம் பண்ணிடுங்க, அவ்வளோதான், இதுதான் சாவு அப்படின்னு அவங்களுக்கு சொன்னார். அந்த உடம்பை நீங்கள் பாதுகாக்க வேண்டாம் என்று சொல்லிட்டார். மண்ணு தான், மண்ணுக்கே போட்டுருங்க, நீங்கள் வந்து அதை மண்ணில் புதைச்சிங்கன்னா, மண்ணில் வந்து விதைக்கிறீங்க, இன்னொரு உடம்பு வந்துடும், அவ்வளோதான். அவர் வந்து அழகாக தீர்வு கொடுத்துட்டு போயிட்டார். ஆனால் அந்த கிரையானிக் கம்பெனி என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் சாவறதுக்கு முன்னாடி எங்களுக்கு 2 கோடி கொடுத்துருங்க, பணக்காரங்க தான் இதுக்குள்ளே போகிறாங்க, உங்களுடைய உடம்புல உள்ள நினைவுகள், மூளையில் உள்ள நினைவுகள் அழியல, அதனால் நீங்கள் சாவலை, நாங்கள் பத்திரமா உங்கள் உடம்ப வச்சுக்கிறோம். இப்போ தான் டெக்னாலஜி இல்லை, செத்தவங்களை உயிரோட எழுப்ப முடியல, உங்கள் இதயத்தை ரீஸ்டார்ட் பண்ண முடியல, ஆனால் அந்த டெக்னாலஜி வருங்காலத்தில் வந்துடும், ஃப்யூச்சரில் வந்துட்டோன்னே நாங்கள் உங்கள் இதயத்தை ரீஸ்டார்ட் பண்ணி உங்களுடைய மூளையில் உள்ள நினைவுகள் எல்லாமே திரும்ப கொண்டு வந்துடுவோம், உங்கள் உடம்பு அதனால் கெட்டு போகாமல் நாங்கள் பார்த்துக்குறோம். இவங்க போய் என்ன பண்ணுவாங்க, பணக்காரங்க கிட்ட போய் பேசி, பணம் படைத்தவர்கள் தான் செய்ய முடியும். 2 crore ஆகுதுங்க, 2 கோடி ஆகுது. உலகம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கம்பெனிஸ் இருக்குது, கிரையானிக் கம்பெனி. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சாவ போகிறவங்கன்னா அவங்கக்கிட்ட போய் ஒரு வாரம் இவங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க செத்துட்டு உடனே அந்த உடம்பை வந்து அவங்க எடுத்துப்பாங்க. எடுத்துகிட்டு ரத்தத்தெல்லாம் எடுத்துகிட்டு ரத்தத்துக்கு பதிலாக என்ன பண்ணுவாங்கன்னா, dimethyl sulphoxide, ethylene alcohol, propylene alcohol, glycerol இதெல்லாம் போட்டு ரத்தத்துக்கு பதிலாக இதை ஏற்றி விட்டுட்டு அவங்க வந்து அந்த உடம்பை உறைய வைப்பாங்க. அதாவது உடம்பை உறைய வைக்கிறதுனா அது வந்து டேமேஜ் ஆகக்கூடாது, செல்லு வந்து உடையக்கூடாதுல்ல, ஃப்ரீஸ் ஆகாமல் இவங்க வேறு மாதிரி குளிர் வைப்பாங்க. இவங்க வந்து இந்த ரத்தத்துக்கு பதிலாக மனித ரத்தத்தை எடுத்துகிட்டு இந்த எல்லாத்தையும் உள்ளே செலுத்திட்டு -196 டிகிரி செல்சியஸில் நைட்ரஜன் லிக்விடு ஒரு டேங்க் மாதிரி அதுக்குள்ளே இந்த உடம்பை போட்டு லிக்விட் நைட்ரஜனை உள்ளே ஊற்றி -196 டிகிரி செல்சியஸில் உறைய வைப்பாங்க. செல்லுங்க வந்து உடையாது, ஸ்ட்ரக்சர் மாறக்கூடாதுல்ல, நம்ம உடம்புல ஸ்ட்ரக்சர் மாறாமல் அவங்க வந்து அதை பதப்படுத்துவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ எங்ககிட்ட டெக்னாலஜி இல்லை, ஆனால் ஒரு காலத்தில் இந்த இதயத்தை ரீஸ்டார்ட் பண்ணுவோம் என்று சொல்கிறாங்க. ஏசு அப்படி சொன்னாராங்க? தேவன் அப்படி சொன்னாரா? அது மண்ணாக இருக்குது, மண்ணுக்கே போகட்டும், நான் வருவேன், ரெண்டாவது தடவை வருவேன் இந்த பூமிக்கு, ஃபஸ்ட்டு அவங்கள தான் எழுப்புவேன். நீங்கள் 1 தெசலோனிக்கேயரில் 4ஆம் அதிகாரத்தில் கூட பவுல் எழுதி வச்சுருக்காங்க. அவர் வந்து ரெண்டாவது தடவை வரும்போது என்ன நடக்கும், 16ஆம் வசனம், 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இது ஒரு சபைக்கு எழுதினது, அது ஒரு லெட்டரு. அதில் லெட்டரில் என்ன எழுதியிருக்காங்க, ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் வானத்தில் இருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அவங்க எழுந்திருப்பாங்க, அதாவது செத்தவங்களை நல்லவங்க இயேசுவை வணங்கினவங்க எழுந்துப்பாங்க. இந்த உயிர்த்தெழுதலுக்கு முன்னாடியே கிரையானிக் கம்பெனி உயிரோடு எழுப்பி விட்டுருமா. இது எப்படி என்ன நடக்க போகுது தெரியல. அவங்களையும் நம்பி நிறைய பேர், நிறைய பணக்காரர்கள் அவங்க சாவறதுக்கு முன்னாடி 2 crore கொடுத்து அவங்க உடம்ப அவங்க பதப்படுத்தி வச்சுட்டு தான் இருக்காங்க. இதுவும் வந்து எல்லா இடத்துலையும் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இதற்கு முன்னாடி எகிப்தியர்கள் கூட அவங்க வந்து செத்தவங்க உடம்ப என்ன பண்ணாங்க, புதைக்கல. இவங்க என்ன நினச்சாங்க, இதற்கு ஒரு மறுவாழ்க்கை இருக்குது, இதை பத்திரப்படுத்தணும் அப்படின்னு இவங்க என்ன எப்படி பதப்படுத்தினாங்கன்னா, இறந்துட்டோன்னே உடம்புல 40 நாள் நட்ரான் கல்லுப்பை எடுத்து போட்டு விட்ருவாங்க. அந்த உடம்புல உள்ள எல்லா தண்ணீரையும் அது வந்து உறிஞ்சிடும், காஞ்ச கருவாடு மாதிரி ஆகிடும். நட்ரான் சால்ட்டு போட்டு அதை வந்து 40 நாள் போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுவாங்கன்னா மூளையை எடுத்துருவாங்க. நுரையீரல், கல்லீரல், வயிறு, குடல் அதை மட்டும் 4 கேரோபிக் ஜாரில் போட்டு வச்சுருவாங்க. நுரையீரல், கல்லீரல், வயிறு, குடல் இதை வந்து போட்டு வச்சுருவாங்க. இவங்க மறுவாழ்க்கைக்கு இது வந்து பயன்படுத்தலாம், இவங்களுக்கு இது உதவும் அப்படின்னு பிரமிடுக்குள்ளே இதை அடக்கம் பண்ணிடுவாங்க. 70 நாள் இந்த மம்மி இந்த பண்ணுறாங்களங்க, எகிப்தியர்கள் பண்ணாங்கல்ல இந்த மம்மிஃபிகேஷன், அதுக்கு வந்து 70 நாள் பிடிக்கும். அவங்களும் அந்த மாதிரி ஒரு உடம்பை பத்திரமா வச்சுக்கணும் அப்படிலாம் தேவன் சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கிறதுங்க? எல்லார் வீட்லேயும் எத்தனை உடம்புகளை வச்சு பாதுகாக்க வேண்டியது இருந்திருக்கும் இல்லை? நம்ம வீட்டில் வீடு காலி பண்ணுறது போதே கஷ்டமாக இருக்குது. இப்போ தாத்தா பாட்டி எத்தனை பேர், எத்தனை ஜென்ரேஷன் தாண்டி வந்திருக்கோம், எத்தனை சந்ததியை தாண்டி வந்திருக்கோம். அத்தனை உடம்புகளையும் நம்ம பத்திரமா பாதுகாக்க முடியுமா? ஆனால் அந்த கிரையானிக் கம்பெனி இப்படி பண்ணிகிட்ருக்குது, தெரியல அவங்க ஏன் இந்த மாதிரி நம்பிக்கை திடீரென்று வந்துச்சுன்னு. அவங்க ரீஸ்டார்ட் பண்ணிடுவாங்களாங்க இதயத்தை. ஆனால் இயேசு வரும்போது எந்த ஒரு ரூபா செலவு கூட இல்லாமல் நம்ம வந்து உயிரோடு எழுந்துப்போம். ஒருவேளை நம்ம அப்போ கல்லறைக்கு போயிருந்தா அந்த உடம்பு வந்து இதை விட நல்ல உடம்பாக மாறிடும். இதை விட சூப்பரான இயேசுவுக்கு ஒப்பான உடம்பாய், தேவனுக்கு ஒப்பான உடம்பாய் மாறி நம்ம மறுரூபம் ஆயிடுவோம். சரிங்களா? அதாவது இந்த நம்ம வந்து மனிதன் வந்து ஒன்றுமே இல்லை. மனிதன் வந்து ஒரு நாள் இறந்துடுவான். அதற்கு பைபிள் வந்து சொல்லிடுது, நீங்கள் வந்து இந்த உடம்பு வந்து மண்ணு தான், அந்த மண்ணுக்கே போட்டுருங்க, பயப்படாதீங்கன்னு. ஆனால் இந்த உலகம் வந்து பயப்படுது. இந்த உடம்புக்கு அவ்வளோதானா, நான் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சா என் வாழ்க்கை? இல்லை, இருக்குங்க, இருக்குது நிறையா. நம்மளுக்கு வந்து தேவன் வந்து அதுக்கப்புறம் உயிரோடு எழுப்பிட்டு சாகா வரம் கொடுக்குறாரு. அது வரைக்கும் கொடுக்க மாட்டார். பூமியில் நம்ம செத்து தான் ஆகணும். ஒரே ஒரு தடவை தான் சாகணும். ரெண்டாவது தடவை வந்து நீங்கள் ஒரு வேளை நரகத்துக்கு போயிட்டீங்கன்னா, அது யாரும் போகக்கூடாது. ஒரு வேளை யாரோ ஒரு நபர் நரகத்துக்கு போயிட்டாருன்னா அவருக்கு ஆன்மாவும் சாவும். அங்கே போயும் நரகத்துக்கு போனால் இன்னொரு சாவு இருக்கும். ஆனால் இங்கே பூமியிலேருந்தே கரெக்டாக நம்ம வந்து இயேசு வருகையின் போது அவரை பிடிச்சிட்டு போயிடணும், ஆயத்தமாக இருக்கணும். சரிங்களா? நாம் வந்து எப்பவுமோ ஏசப்பா நீங்கள் எப்போ வந்தாலும் எங்களை கூப்பிட்டுட்டு போயிடுங்க, எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்னு கண்ணும் கருத்துமாக நீங்கள் அவருடைய வருகையை காத்துட்ருங்க, வருகைக்காக காத்துட்ருங்க. சரிங்களாங்க? இயேசு வருவார், வருவார். அவரும் காத்துட்டு தானேங்க இருக்கார். அவரும் பரலோகத்தில் பிதாவுடைய வலது பக்கத்தில் உட்கார்ந்து காத்துட்ருக்காரு. நாம் பூமியிலேருந்து காத்துட்ருக்கோம். ஏன்னா பிதாவுக்கு மட்டும்தான் அந்த டைம் தெரியும். சரிங்களா? நம்ம மறுரூபமாகி போவோம், அவரோடு வாழ்வோம், அவரோடு அவர் பக்கத்துலேயே வச்சு அவர் நம்மளை வாழ வைப்பார். சரிங்களாங்க? இதற்கு தான் நம்ம வந்து முதலிடம் கொடுக்கணும். ஒரு நாளுன்னு எடுத்துக்கிட்டால் அவருடைய வருகையை பற்றி சிந்திச்சுட்டு அதுலேயே அந்த சிந்தனையிலே இருக்கணும். அப்போ தான் நம்ம மேலே போக முடியும். இது ரொம்ப கடினம், அவருடைய வருகைக்குள்ளே போகிறது ரொம்ப கடினம். அதனால தான் எப்பொழுதும் நம்மளுடைய நினைவுகள் எல்லாம் அவருடைய அந்த வருகையின் சிந்தனையே இருக்கணும், அந்த நினைவுகளே இருக்கணும். சரிங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.